கர்த்தருக்கு மகத்துவம் உண்டாகட்டும். நம்முடைய தேவன் பெரியவராக இருக்கிறார். வானத்தையும் பூமியையும் படைத்தவர். இந்த காலை நேரத்திலும் கூட அவரை தொழுது கொள்ளக்கூடிய நல்ல ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தந்ததை நினைத்து கர்த்தரை நான் அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். நாம் தியானிக்கும்படியாக தீத்துவின் நிருபம் முதல் அதிகாரம் 14வது வசனம். விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாக இருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள். தேவனிடத்தில் சேருகிறதற்கு விசுவாசம் நமக்கு தேவை. விசுவாசத்திலே தேவ பிள்ளைகளாகிய நாம் மிகவும் ஆரோக்கியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே ஸ்தேவானை குறித்து படிக்கிறோம். அவன் விசுவாசத்தை குறித்து படிக்கிறோம். ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் காணப்பட்டான் என்று நாம் படிக்கிறோம். எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் பாருங்கள். விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தான், அநேக அற்புதங்கள் அடையாளங்கள் ஜனங்களுக்குள்ளே செய்தான். முதல் நூற்றாண்டு சபையிலே காணப்பட்டவன். ரோமர் 3ஆம் அதிகாரம் 22வது வசனத்தில், அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே, விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை. யூதர்கள் விசுவாசித்தாலும் சரி, புறஜாதிகள் விசுவாசித்தாலும் சரி, விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும். அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் பலிக்கும் தேவ நீதியே. அப்போ நாம் விசுவாசிக்கும் போது தேவ நீதியை நிறைவேற்றுகிறோம். நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாம் விசுவாசிகளுக்கு தகப்பனாக இருந்தான். அவன் தேவநீதியை நிறைவேற்றினான். இந்த நாட்களில் நாமும் தேவநீதியை நிறைவேற்றுவோம். குறிப்பாக இந்த நாளிலும் கூட ஆம், ஆண்டவருடைய நீதியை நாம் நிறைவேற்ற ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்கள் ஆண்டவரிடத்திலே அதிக விசுவாசம் உள்ளவர்களாக, விசுவாசத்திலே ஆரோக்கியமாக இருக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் கிருபை தார். இந்த காலை வேளையிலும் உம்முடைய பிள்ளைகளை பேர் பேராய் ஆசீர்வதியும். இவர்கள் விசுவாசத்தை கர்த்தர் கனம் பண்ணும். பெரிய பெரிய நன்மைகள் ஆசீர்வாதங்கள் வர்ஷிக்க பண்ணும், பலப்படுத்தும். அந்தகார வல்லமைகள் மேல் ஜெயந்தார். கர்த்தர் மகிமைப்படும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.